அனைவருக்கும் வணக்கம். ஆனந்த ராமாயணம். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இணையே இல்லாத காவியமாகும். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவிகுளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. அயோத்தி மன்னன் தசரதனின் அருந்தவத்தால் அவன் மனைவி கௌசல்யா கைகேயி சுமித்ரை கருவினிலே உருவானார் ராமலட்சுமணர். கனிவுள்ள பரதன் சத்ருகனன் நால்வர் நாட்டினர் போற்றவே நால்வரும் பலகலை ஆற்றலும் அடைய மன்னன் வளர்த்து வந்தானே. காட்டினில் கௌசிகன் யாகத்தை காக்கவே கண்மணி ராமலட்சுமணனை அனுப்பினரே, கண்மணி ராமலட்சுமணரை அனுப்பினனே. தாடகை சுபாகுவை தரையில் வீழ்த்தியே தவசிகள் யாகம் காத்து ஆசி கொண்டனரே. தாடகை சுபாகுவை தரையில் வீழ்த்தியே தவசிகள் யாகம் காத்து ஆசி கொண்டனரே. பாதையில் அகலிகை சாபம் தீர்த்தபின், பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்தபின் சீர்பெரும் மிதிலை நகர் நாடி சென்றனரே. வீதியில் சென்றிடும் போதிலே ராமன் சீதையை கன்னிமாட மீதிலே கண்டான். காதலினால் இருவர் கண்களும் கலந்தன, காதலினால் இருவர் கண்களும் கலந்தன. கண்ணியை வில்லடித்து சொந்தமும் கொண்டான். ஆணவத்தால் அறிவிழந்த பரசுராமன் அகந்தைதனை அடக்கி ராமன் வெற்றி கொண்டான். அரும்புதல்வன் வீரத்தை கண்ட மன்னன் அளவிலா ஆனந்த நிலையை கண்டான். ஜெகம்புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவிகுளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம்புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தானே. மக்கள் யாவரும் மகிழ்வுடன் நகரையே மகரத தோரணத்தால் அலங்கரித்தாரே. மந்தரை போதனையால் மனம் மாறி கைகேயி மணிமுடி பரதன் சூடி நாட்டை ஆளவும் வனத்தில் ராமன் 16 ஆண்டுகள் வாழவும் மன்னனிடம் வரமது கேட்டால் அந்த சொல்லை கேட்ட மன்னர் மரண மூர்ச்சை அடைந்த பின்னர் ராமனையும் அழைக்கச் செய்தால் தந்தை உனை வனம் போகச் சொல்லி தம்பி பரதனுக்கு மகுடத்தை தந்தார் என்றால் சஞ்சலமில்லாமல் அஞ்சல வண்ணம் சம்மதம் தாயே என வணங்கி சென்றான். விஞ்சிய கோபத்தால் வெகுண்டே வில்லெடுத்த தம்பி லக்குவனை சாந்தமாக்கினான். இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மர உரி தரித்து ராமன் செல்வது கண்டு. இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மர உரி தரித்து ராமன் செல்வது கண்டு. கலங்கியே நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே, கலங்கி நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே, இதயங்கள் போவதென்று தடுத்தனர் சென்றே. ஆறுதல் கூறியே கார்முகில் வண்ணன் அன்புடன் அவர்களிடம் விடையும் கொண்டானே. அன்னையும் தந்தையும் சொன்ன சொல் காக்கவே அயனும் கானகம் நாடி சென்றானே. ஜெகம்புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, செவிகுளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம்புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரான் நண்பனாகினான். கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரான் நண்பனாகினான். பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினான். பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினான். அஞ்சவண்ணன் அங்கு சென்று தங்கினான். அஞ்சவண்ணன் அங்கு சென்று தங்கினான். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை. ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். கோபம் கொண்ட இளையோன் கூரம்பால் அவளை மானபங்கம் செய்து விரட்டிவிட்டான். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். தங்கையின் போதனையால் தசகண்ட ராமன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். நெஞ்சம் கனலாகி கண்கள் குளமாகி தம்பியுடன் தேவியை தேடிச் சென்றான். ராமன் தேடிச் சென்றான். வழியிலே ஜடாயுவால் விவரம் அறிந்தான். வாய்வு மைந்தன் அனுமனின் நட்பை கொண்டான். ஆழியை தாண்டியே இலங்கை சென்ற அனுமன் அன்னையை அசோகவனத்தில் கண்டான். ராமசாமியின் தூதன் நானடா ராவணா என்றான். ராமசாமியின் தூதன் நானடா ராவணா என்றான். அனுமன் லங்காபுரியை தீக்கிரையாக்கி கிஷ்கிந்தை சென்றான். அனுமன் லங்காபுரியை தீக்கிரையாக்கி கிஷ்கிந்தை சென்றான். கண்டேன் அன்னையை என்றே ராமனை சேவித்து நின்றான். கடலை கடந்து அண்ணல் வானர சேனையுடன் சென்றான். வானர சேனையுடன் சென்றான். விபீஷணனின் நட்பை கொண்டான். ராவணனை வென்றான். வீரமாதா ஜானகி தேவியை தீக்குளிக்க செய்தான். கற்பின் கனலை கனிவுடன் ஏற்று அயோத்தி நகர் மீண்டான். கற்பின் கனலை கனிவுடன் ஏற்று அயோத்தி நகர் மீண்டான்.
கலங்கிய மக்கள் களிப்புற ராமன் அரசுரிமை கொண்டான், அரசுரிமை கொண்டான். ஜெகம்புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம்புகழ புண்ணிய கதை ராமனின் கதையே. நன்றி. ஸ்ரீராம ஜெயம்.